ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து சண்டே சிக்கன் குழம்பு செஞ்சுருந்தேன். அந்த குழம்பு தான் கலர் மேலே நல்லா கலர்ஃபுல்லாக வந்துருக்கு பாருங்கள். நான் மசாலா தனியாக வர மிளகாய் தனியாக அரைச்சிட்டேன் அரைச்சிருந்தேன். அதனால தான் இப்படி கொஞ்சம் கலராக இருக்குது குழம்பு. இதுக்கு முன்னாடிலாம் ஒன்றா தான் அரைப்பேன். இது வந்து சிக்கன் பிரியாணி, சிக்கன் குழம்பு, சிக்கன் பிரியாணி. மட்டன் தான் கேட்டேன். அப்புறம் அவங்க வந்து எங்கேயோ வெளியில் அவசரமாக போகிற, அது போய் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சிக்கனே வாங்கி தந்துட்டாங்க. ஏன்னா முதல் நாள் அவங்க கடையில் போய் பிரியாணி சாப்பிட்ருக்காங்க. அதனால் எங்களுக்கு பிரியாணி ஆசை இல்லைன்னு அவங்களுக்கு எங்களுக்கு சிக்கன் வாங்கி கொடுத்து சமாளித்தாச்சு. அப்புறம் இது வந்து நைட்டுக்கு மத்தியானம் ஹெவியாக பிரியாணி சாப்பிட்டதுனால நைட்டுக்கு தோசையும் சிக்கன் குழம்பு தான். தோசைக்கும் சிக்கன் குழம்புக்கும் நல்லா தான் இருக்கும். ஏன்னா இது வந்து மறுநாள் மத்தியானம் ரசம், வெண்டைக்காய் பொரியல் பாருங்கள். இது வந்து சாப்பாடு வந்து எங்கள் அக்காவுக்கு தான் எடுத்து வச்சுருக்கிறேன், எங்கள் அக்காவுக்கு கொண்டு போகிறதுக்கு. சாம்பார், வெண்டைக்காய் பொரியல், ரசம். இது மறுநாள் உள்ள புளிக்குழம்பு. மறுநாள் புளிக்குழம்பு செஞ்சேன். அந்த குழம்பு வீடியோ தான் இது. என்னை முழுசாக கத்திரிக்காய் போடணும்னு நினச்சேன். அப்புறம் கீறி கீறி போட்டுட்டேன். எங்கள் வீட்டுக்கார் வீட்டுக்குள்ளே வந்த உடனே என்ன இன்றைக்கி மீன் குழம்பா அப்படின்னு கேட்டாங்க. ஆமான்னு சொன்னேன். அப்புறம் சாப்பிடும்போது என்ன கத்திரிக்காய் குழம்பு ஏன் வாசம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னாங்க. இந்த டைம் மசாலா அரைக்கும் போது நான் வந்து சோம்பை வந்து வறுக்காமல் பச்சையாக போட்டேன். அதனால் எங்கள் வீட்டு மசாலாவில் வந்து டேஸ்ட்டே வித்தியாசமாகிருச்சு, வாசனையும் வித்தியாசமாகிருச்சு. டேஸ்ட்லாம் அதேமாரி தான் இருக்குது. சமையல் செஞ்சாச்சு. எங்கள் அக்காவுக்கு சாப்பாடு கொண்டு போக புறப்பட்டாச்சு. கொத்தவரை பொரியல், புளிக்குழம்பு, சாப்பாடு, அப்பளம் வைக்க மறந்துட்டேன். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.